Guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, வேர்க்கடலை குழம்பை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு வெப்சைட் பற்றி பார்த்துருவோம். This video is sponsored by genreviews அப்படின்ற ஒரு வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம genreviews அப்படின்ற வெப்சைட்டில் என்னென்னா, நம்மளுக்கு தேவையான ப்ராடக்ட் நம்ம வாங்க போகிறோம்ல, அந்த ப்ராடக்ட் வந்து அவங்க ரிவ்யூ பண்ணி போட்டிருப்பாங்க. அதை நம்ம தேவைன்னா அதை பார்த்து ரிவ்யூஸ் பார்த்து வாங்கிக்கலாம். கடுகு, காய்ந்த மிளகாய், வெந்தயம், வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, சாம்பார் பொடி, உப்பு, புளி. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் ஒரு வாணலியை வைக்கணும். அந்த வாணலியில் தண்ணி ஊற்றி வேர்க்கடலையை நம்ம வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக வச்சிடணும். வச்சு முடிச்சதுக்கப்புறம் எண்ணெய் வாணலியில் வந்து எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரம் கழித்து எண்ணெய் சூடானதும் கடுகு போடணும். கடுகோடையே சேர்ந்து வெந்தயமும் நம்ம ஆட் பண்ணிடணும். அப்போ தான் வதக்கும் போது ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம காய்ந்த மிளகாய் இருக்குல்ல, அதையும் போட்டு நல்லா சால்ட்டே பண்ணணும். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு இருக்கே, அதையும் நம்ம கூட சேர்த்து வதக்கணும். வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே சாம்பார் பொடி, நல்லா ஸ்மெல்லுக்காண்டி சாம்பார் பொடி சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். வதக்கினோடனே புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி கரைசலையும் போட்டு நல்லா கொதிக்க விட்ட பிறகு உப்பு போடணும். உப்பு போட்டு உப்பு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும்போது நம்ம அவிச்சு வச்ச வேர்க்கடலை இருக்குல்ல, அந்த வேர்க்கடலையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி முடித்தோடனே கடைசியாக நம்ம என்ன பண்ணணும், கொத்தமல்லி இருக்குல்ல, கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா சூடான சுவையான வேர்க்கடலை குழம்பு ரெடி. சாப்பிட்டு பார்த்தா நல்லா சூடாக சுவையாக டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.